ஃப்ரண்ட்ல வேணாம்.
நல்லா உடி. யார் யார் பேசுறாங்க வாயில போய் உடைங்க.
கேமரா உள்ள வந்து
சிங்கம் வந்துட்டு எல்லாரும் பாருங்க, கேளுங்கடா நாய்ங்களா.
அந்த கேமரா கூட அப்படியே பேக்ல போலாம் சார்.
இந்த பார்க்குறீங்களே, இது வந்து இன்னொரு 4 மாசத்துல வந்து தமிழ்நாடே திரும்பி பார்க்குற ஒரு கட்டடத்தை வரப்போகுது. ஒரு ஆடிட்டோரியம் வரப்போகுது. இது வந்து ஒரு மிக சிறந்த ஆடிட்டோரியமாக அமைய போகுது. இந்த கட்டடம் வந்து இத்தனை வருஷம் கழித்து வருதுன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். கடவுள் வந்து ஒரு வழிகாட்டினா தான் நம்ம பண்ண முடியும். நம்மளா வந்து பண்ணுறது வந்து ஒரு விஷயம், ஆனால் கடவுள் வந்து ஒரு வழிகாட்டணும். கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம வந்து பண்ண முடியும். கடவுள் வந்து ஒரு வழிகாட்டியிருக்காரு. இன்னொரு 4 மாதத்தில் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டடமாக இந்த கட்டடம் வரப்போகுது. ஹபிபுல்லா ரோட்டில் வந்து சென்னைக்கு வரும்போது எம்ஜிஆர் சாலை எப்படி இப்போ எம்ஜிஆர் சமாதி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ அதே மாதிரி நடிகர் சங்கம் ஒரு எட்டு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு உணர்வு வரக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த கட்டடம் அமையும். Thank you.